ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ ஒரு அதிசயத்தை நான் காட்ட போகிறேன். ஆனால் இது அதிசயம் கிடையாது. எல்லா பூக்களும் எல்லா இலைகளும் மொத்தம் கருகி எல்லாம் சுத்தமாக விழுந்து போயிடுச்சு. எதுவுமே இல்லை, ஒரு பூவும் பூக்கறதில்ல. எங்கன்னா 200 பூ 300 பூ பூத்திருந்த செடி இப்போ பாருங்கள், எதுவுமே இல்லை. சுத்தமாக ஒன்று ரெண்டு தான் பூக்குது. சுத்தமாக நின்று போச்சு. எங்களுக்கு இப்போ இந்த பொட்டு செம்பருத்திக்கே பஞ்சம் ஆயிடுச்சு. இப்போ பூக்கிறது இந்த நாட்டு செம்பருத்தி தான் பூக்குது ஓரளவுக்கு. அது கூட மொத்தம் போயிடுச்சு, எதுவுமே பூக்கலை. இது எல்லாம் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் ஒன்று ரெண்டு தான் மொட்டு இருக்குது. பூவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது பாருங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது, நிறைய எதுவுமே இல்லை. வாங்க, இன்னொரு பெரிய அதிசயம், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுவீங்க. பாருங்கள், இது போல் நீங்களும் செடி வைப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இதை பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டிலேருந்தே மிளகா செடியில் நாங்கள் பறித்து வடை செஞ்சோம். அப்போவும் இந்த எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். இது என்னை பொறுத்தவரை குட்டி அதிசயம். இது இதை விட ஒரு பெரிய அதிசயம் காத்துட்டு இருக்குது, தவறாமல் பாருங்கள். இந்த சேப்பங்கிழங்கு பாருங்கள், செடி பாருங்கள், இதுவும் செம்மையாக வந்திருக்கு. கீரைக்கு பஞ்சம் இல்லை. இந்த சேப்பங்கிழங்கு கீரை வந்து ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதாக, நார் சத்து, சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குதா ஹெல்த்து, அதாவது நம்ம ஃபேஸே வந்து மினுமினுன்னு இருக்குமா. இந்த செடி எப்படி பல பழக்குன்னு இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம ஃபேஸே பல பலன்னு இருக்குமா. இந்த கீரையை கடைஞ்சி நம்ம சாப்பிட்டோம்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் அதில். இதை நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. நம்ம இது எப்படி வளர்க்குறதுனா, சிம்பிளாக ஒரு செடி வாங்கிட்டு வாங்க. ஒரு இது மாதிரி ஒரு அதான் அந்த சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வாங்க. அதை சும்மா இப்படி போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விடுங்க, நல்லா வந்துடும். அப்போது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சளும் நல்லா வருது. இந்த இடத்துலையும் நட்டு இருக்க பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்மையாக கொடி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து அப்படியே செடி மாதிரி தான் இருக்கும். நான் கொடுக்குற ஊட்டச்சத்து இதுக்கு தேவையானது நல்லா கொடுக்குறதுனால பாருங்கள், இவ்வளோ பெருசு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இப்போது இந்த எட்ஜில் இந்த முனையை இப்படி கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது மேலே போகாது. இங்கே நின்று நடுவில் தளிர் வரும். இது எல்லாம் தளிர் வரும் இனிமே. இந்த உள்ளே பாருங்க, இன்னும் பூத்துட்ருக்கு. இது மாடி மேலே கம்மியாக, இங்கே கீழே கம்மியாக இருக்குது, மாடி மேலே எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பூக்கள்.
இந்த கனகாம்பரம் வந்து குறைஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூக்களே இல்லை இப்போது. அந்தாண்டைக்கு மட்டும் ஒன்று ஒன்று இருக்குது. அது நம்ம தேவைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுவே சரியாக போயிடும். அதோ அந்த பக்கம் ஒரு ரோஸ் செடி வந்துட்டுருக்கு, செவுத்து ஓரமாக பாருங்கள். அது அரும்பு விட்டு இருக்குது, நல்லா வந்துட்டுருக்கு. கொஞ்சம் க்ளீன் பண்ணோம்னா அந்த இடம் நல்லா வரும். அந்த ரோஸு செடி அரும்பு பூவெல்லாம் பூத்துருக்கு. அங்கே உரமெல்லாம் கொடுக்கவே முடியல, அது மூலையில் போய் இருக்குது. அந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய பாம்பு தம தமன்னு கீழே வந்து விழுந்து விழுந்து, நாய் தான் வந்திருக்குன்னு பார்த்தாக்கா பாம்பு மேலே ஏறி வருது. அந்த மாதிரி ஒரு இடம். அந்த இடம் கீழே இருந்து பாருங்கள், அது கீழேருந்து மேல் வரைக்கும் அது போகுது பாருங்கள். இன்னொரு அதிசயம், முக்கியமான அதிசயம் நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள். ஒரே ஒரு தப்பு செடி முளைச்சிச்சு அப்படின்னு சொன்னேன். இந்த புடலங்காய் செடி, பந்தலிலே தொங்குகிற புடலங்காய் கல் கட்டும் ஊர் இதுன்னு சொல்கிற மாதிரி பாட்டே இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய அதிசயம். சூப்பர் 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 சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தப்பு செடி தான் வந்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. இது கல் கட்டலை, நான் கல் கட்டியிருந்தால் நீட்டாக வந்திருக்கும். ஆனால் கல் கட்டாத கூடவே நீட்டாக வரல. இந்த இடத்துல அப்படியே முத்துது. இன்னும் கொஞ்சம் பெருசாகும் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சொல்லுங்கள். வந்திருக்குங்களா பாருங்கள் நீங்களே. இது இந்த இடத்துல தப்பு செடி தான் அது முளைச்சது. இந்த பூ எல்லாம் விட்டுருக்கு. இன்னொரு 2-3 காயும் இருக்குது இதில். இதோ இங்கே பிஞ்சியும் இருக்குது பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இது போல் செடிங்க நடுங்க. நட்டு நீங்களும் இது போல் பறிங்க. இது ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த பக்கமும் வந்திருக்கு. இது அப்படியே மாடி மேலே ஏற்ற அது கயிறு கட்டி விட்டுருக்கு பாரு, முல்லைச்ச பூ மாதிரி இதுவும் வரட்டுன்னு ஏற்றி மேலே விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னனா அதிசயம், அதிசயம் என்னவென்று நீங்கள் பார்த்துட்டிங்களா? இதுதான் அதிசயம். ஒரு காய் காய்ச்சிருக்கு, ஆனால் சந்தோஷம், நிறைய காய் காய்ச்சிருக்கு. அந்தாண்டியே இருக்குது, அதையும் காட்டுறேன் வாங்க. ஓவராக கொசு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் தப்பு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அதிசயம் பாருங்கள், இவ்வளோ பெருசு அதிசயம். உங்களுக்கு அதிசயம் என்னவென்று காட்டிட்டேன்னா இதோ இருக்குது பாருங்கள். அடுத்து இதுதான் அப்படியே கொடி ஏறிட்டு போயிருக்கு. இப்படியே வாங்க, இங்கே ஒன்று இருக்குது.
இது இருக்குது பாருங்கள். இதோ பார்த்தீங்களா, இத்தனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் தப்பு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் கொண்டு வந்த விதை எங்கேன்னு தேடும்போது இங்கே வீழ்ந்து முளைச்சி இப்படி ஒரு புடலங்காய், ஒரு 3 புடலங்காய் மொத்தமாக சேர்த்தா 1 கிலோ வரும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வாரம் விட்டுட்டு பறிச்சிடலாம். அறுவடையை போடுறேன். இந்த செடி பாருங்கள், இந்த இடத்துல இந்த செடி வேறு இடத்துல எடுத்து வச்சுட்டேன். இதை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டு எப்போவுமே நம்ம உள்ளே நுழையும் போது ரைட் சைடில் இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் மணி நம்மளுக்கு நிற்கும். அதனால் ரைட் சைடு தான் நாங்கள் நுழைஞ்சு வர்றோம். அதனால் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். மணி பிளான்ட்டு கம்பல்சரி இங்கே வச்சுருங்க. வாஸ்துப்படி அப்படி வைக்கணும். இந்த செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அழகாக இருக்குது. இது ஷோக்கு, இது வாஸ்தா என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து இந்த கத்தாழை மட்டும் வாஸ்துப்படி வீட்டில் கத்தாழை வச்சா கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஓம்பல் எல்லாமே போயிடும்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வீடு குடும்பம் வந்த நாள்லேருந்து வச்சுருக்கேன் இந்த கத்தாழையை. இதுவும் ஒரு வகை கத்தாழை தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது என்ன, இது பேர் என்னான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இதனோட பேர் என்ன. ஷார்ட்ஸில் போடுறேன், இதோட பேர் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். ஷோக்குன்னு எடுத்துன்னு வந்து அழகுக்கு எடுத்துன்னு வந்து வச்சேன். ஆனால் அது பேர் மட்டும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பாருங்கள், இது வந்து ஒரு மஞ்சள் கலர். இது என்னது, பட்ரோஸு. நல்லா பூக்கும்போது அவ்வளோ கொள்ளை அழகாக இருக்குது. இது வந்து கலர் சாமந்தி. இதை எடுத்து அங்கே வாசப்படி எதிர்க்க வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்து கீழே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருந்ததை மேலே எடுத்து வச்சுட்டேன். நல்லா இப்போ தளிர் நல்லா வருது பாரு. ஏன்னா அங்கே வெயில் படாத இடம், அதனால் அங்கேருந்து எடுத்து இங்கே வச்சுட்டேன். வெயில் இப்போ இதுக்கு நல்லா வெயில் படும். இப்போது தளிரும் வந்திருக்கு பாருங்கள். எந்த செடியுமே வெயில் இருக்கிற இடத்துல வச்சாதான் நல்லா வரும். இதில் வந்து பூச்சிங்க என்ன இருக்குன்னு தட்டி விடுற ஒரு பூச்சி இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த புடலங்காய் செடியோட கொடி பாருங்கள், இந்த இது வருது பாருங்கள். இங்கே கட்டி அப்படியே மேலே ஏற்றலான்னு எடுத்து வச்சுட்டுக்கிறேன். இந்த பாருங்கள் இருக்குது, இது வரைக்கும் வந்திருக்கு. நீங்கள் ஒரு ஐடியா பண்ணணுன்னா இப்படியெல்லாம் ஐடியா பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிங்கன்னா தான் நம்ம ஏதாவது செடி வளர்த்து சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதுலேருந்து நான் பதியம் போட்ட செடி தான் இது. இது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ நான் சேல்ஸ் பண்ணுறதுக்காக இந்த பதியத்தை போட்டிருக்கேன். எவ்வளோ நல்லா க்ரோத் வந்திருக்கு பாருங்கள், நல்லா வருது.
நான் இதை வந்து சேல்ஸ்க்கு தான் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்கன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க மிளகா செடி குட்டியாக இருக்குது. இதிலையே மஞ்சள் செடியும் வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் வையுங்கன்றதுக்கு தான் நான் காட்டுறேன். தவறாமல் நீங்களும் செடி இது போல் வளர்த்துக்கோங்க. இதோ ஒரு கத்திரிக்காய், இந்த செடியில் ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு. அடுத்த செடி இது, இதில் ஒரு கத்திரிக்காய் வந்துருக்குது பாருங்கள். அது வந்திருக்கு பாருங்கள். இப்போது அதை நிதானமாக ஒன்றா கூட பறிச்சிக்கலாம். இது வந்து பறிச்சிக்கலாம். இப்போ பறிக்கலை நான். இது கூட எறும்பு தொல்லை தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ நம்ம இது எறும்புக்கு பார்த்துனே இருக்கோம். ஒரே எறும்பு இல்லாமல் இருந்தது, மறுபடியும் எறும்பு இருக்குது. மறுபடியும் கவனிக்கலை. எனக்கு இது கூட போராட்டமே எனக்கு சரியாக இருக்குது. இப்போ தான் தழைஞ்சி அது பாருங்கள் தளிர் விட்டு வருது. திருப்பி எறும்பு ஆரம்பிச்சிச்சு. இது அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு எறும்பு கூட இல்லை, எங்கேயோ ஒரு எறும்பு தான் இருக்குது. இந்த எறும்பு வந்துச்சுனாவே இந்த பூவெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுடுது, நல்லா வரலை. இந்த இதுலேயும் இந்த திரும்ப வருது எறும்புங்க. இந்த எறும்பு தொல்லை தான் பெருசாகுது. அது வந்துச்சுனாவே செடியை ஒழுங்காக பண்ணாது. எல்லா செடியும் அஸ்வினி பூச்சி, எறும்பு இதெல்லாம் வந்துச்சுனாவே செடி நல்லா வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது வந்தால் உடனே கவனிக்கணும் நம்ம. இதை பறிக்கிறப்பவே புடலங்காவும் ஒரு அறுவடையை போட்டுடுறேன். Okay friends, thank you, bye. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். நேற்று நான் வீடியோ போடலை, இன்றைக்கி தான் போடுறேன். ஃபுல் வீடியோ போடலை, ஷார்ட்ஸு தான் போட்டுட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குது. எனக்கு வந்து மிளகாக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த செடிங்க இந்த மாதிரி இலை பழுத்தாவே செடிக்கு பிரச்சனைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் இது பாருங்கள் இலை, அதான் நான் மாற்றி அந்த சூடு கொஞ்சம் பட்டுடுச்சு. இது இங்கே ஹோல்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த செடி கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதை கொஞ்சம் கவனிக்கணும், அப்போ தான் செடி இன்னும் நல்லா வரும். இது மாதிரி. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Thank you. என்னோடய வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன், அது உங்களுக்கு யூஸாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் போட்டு இப்போது இது மாதிரி எல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா இது மாதிரி எல்லாம் போட்டு தான் நான் செடிகளை உருவாக்குறேன். நான் கொடுக்குற உரங்கள் தான் எல்லாத்துக்கும். இந்த பாருங்கள் எப்படி எல்லா உரங்களும் எப்படி கொடுத்துருக்கேன் செடியிலேயே பாருங்கள். நீங்களே இப்படி எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் தான். நான் எதுவும் கெமிக்கல் உரமே போடுறதில்ல. இப்போ வந்து பவுட்ரு ஃபார்மில் எல்லாமே கொடுங்க. நீங்கள் வந்து லிக்யூடு ஐட்டம் கொடுத்தீங்கன்னாவே செடிக்கு பிரச்சனை. ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்குது. அதனால் சொல்கிறேன், நீங்கள் பவுட்ரு ஃபார்மில் எல்லாமே கொடுங்க. Okay friends, thank you, bye.